சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, யாருக்குமே கிடைக்காது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்க இருக்கிறது. என்னுடைய குழந்தையே, வர சொல்லி இருப்பார்கள். என் கனவில் பார்த்தேன் என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் கூறுகிறார்கள். நீயும் ஆசைப்பட்டு அவர்கள் சொல்லும் பொழுது ஏக்கங்களுடன் கேட்டிருக்கிறாய். இன்று நான் உன்னுடைய மனதால் வேண்டிய அனைத்து ஆசைகளையும் செய்து தர உன் வீட்டிற்கு வரப்போகிறேன். உன் வீட்டில் வந்து என்னை நீ ஒவ்வொரு முறையும் என்னை நீ பார்த்தாய். எங்கே இருக்கிறதோ அங்கு இந்த சாய் இருப்பேன். அனைவர் இடத்திலும் அன்பாக இருங்கள், பாசமாக இருங்கள். ஏனென்றால் இங்கு நிறைய பேருக்கு அன்பு தேவைப்படுகிறது. அன்பு இல்லாத போலி அன்புலா அன்புகளாக பல பேர் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையான பாசத்திற்கு ஏங்குகிறார்கள். ஆனால் இது நிறைய பேரிடம் கிடைப்பது கிடையாது. உன்னிடம் நான் சொல்கிறேன், யாரிடம் வேண்டுமானாலும் அன்பாக இருக்கின்றாய். என்ன என்ன நிலைமையில் இருந்தாலும் அவர்களுக்கு நீ அன்பை மட்டுமே கொடு. நான் இருக்கின்றேன். உனக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் உன்னுடைய கடமையில் உன்னுடைய அன்பில் நீ நிச்சயமாக உறுதியாக இரு. பல பல பேருடன், அதாவது பல பேர் உன்னை வந்து சீண்டுவார்கள், உன்னை கோபப்படுத்துவார்கள். எதற்கும் அஞ்சாதே. பல பேரிடம் போலி முகத்துடன் தான் இருக்கிறார்கள். உண்மையான முகத்தை வெளியில் காட்டினால் மற்றவர் என்னென்ன குணம் என்று தெரிந்துவிடும். ஆனால் நடித்த நடிப்பதிலேயே குறியாக இருந்து அவருடைய உண்மையான முகத்தை மறைத்து நல்லவர்கள் போல் காட்டிக்கொள்கிறார்கள். எனக்கு அப்படிப்பட்ட குழந்தைகளை நிச்சயமாக சர்வ நிச்சயமாக பிடிக்கவே பிடிக்காது. எந்த ஒரு குழந்தைகளும் தன்னுடைய குணத்தில் மட்டுமே இருக்க வேண்டும். அடுத்தவர்களை பார்த்து அவர்களைப் போல் பேசுவது, அவர்களைப் போல் நடிப்பது எப்படியெல்லாம் இருக்கவே கூடாது. உண்மையான அன்பை காட்டும் நண்பர்களை நபர்களை மட்டுமே இந்த சாய் எப்பொழுதுமே கூடவே இருப்பேன். ஆசீர்வாதம் தருவேன். என்னுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதுமே உனக்குண்டு. ஆகிய உன்னுடைய கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தும் காணாமல் போகப் போகிறது. நீ சாதாரணமாக உன்னை சுற்றி இருக்கும் நபரிடம் அன்பை காட்டுவதன் மூலமாகவும் பாசத்தை காட்டுவதன் மூலமாகவும் நீ என்னை நீ நிச்சயமாக காணலாம். சந்தோஷமாக யாருக்கும் கிடைக்காத ஒரு அதிர்ஷ்டம் நீ என்னை பார்ப்பதுதான். நிச்சயமாக உன்னை நான் பார்க்க வருவேன். நிச்சயமாக இன்று நீ தூங்குவதற்கு முன்பாகவே ஏதோ ஒரு வடிவத்தை நான் தான் என்று உணர்த்தும் அந்த நிமிடத்தை நீ எதிர்கொண்டு இரு. Om Sairam. நன்றி, வணக்கம்.